சமீபத்தில் ஒருவர் தன்னுடைய மகன் ஜாதகத்தை எடுத்து வந்தார். ஐயா, பையனுக்கு எப்போ கல்யாணம் பண்ணலாம், குரு பலம் வந்துருச்சா பாருங்க என்றார். ராசி கட்டம் கொடுத்துள்ளேன். ஜாதகருக்கு 24 வயது முடிந்து சில மாதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சுவாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவர். ராகு தசை இருப்பு 3 மாதம் மட்டும். தற்போது சனி தசையில் சுக்கிர புத்தி நடக்கிறது. மார்ச் 2024 தொடங்கி மே மாதம் 2027 வரை உள்ளது. தற்போது ராகு அந்தரம் நடக்கிறது. 26 ஏப்ரல் 2025 முதல் 17 அக்டோபர் 2025 வரை. 8 9 சனி 11இல் நீச்சம் பெற்றிருந்தாலும், இரண்டாம் அதிபதி சந்திரன் 5இல் அமர்ந்து சனியுடன் நேரடி தொடர்பு பெற்றிருந்தாலும், இவர்களுக்கு இடம் கொடுத்த செவ்வாய் ஆட்சி பெற்றிருப்பதும், சுக்கிரன் உச்சம் பெற்றிருப்பதும், குரு பரிவர்த்தனை அடிப்படையில் ஆட்சி பெற்றிருப்பதும், நடப்பு சனி திசை சுக்கிர புத்திலே திருமணம் நடந்தேறும் என்று காட்டியது. ஐயா, இந்த சுக்கிர புத்திலே திருமணம் நடந்துவிடும். 5 12 அதிபதியும் 7 10 அதிபதியும் பரிவர்த்தனை என்பதால் காதலுக்கும் வாய்ப்பு இருக்கிறது, பார்க்கிறேன் என்றேன். 6 11 செவ்வாய் 6இல் ஆட்சி பெற்று 9இல் உள்ள சூரியன், 12இல் உள்ள குரு மற்றும் லக்கணத்தை பார்வையிட்டார். செவ்வாய் அந்தரம் பிப்ரவரி 20 முதல் 2 மாதம் 6 நாட்கள். அவரிடம், ஐயா, பிப்ரவரி மாதத்திற்கு அப்புறம் போலீஸ் கேஸ் ஏதாவது வந்ததா என்று கேட்டேன். அவர் ஆம் என்றார். வேறு பதில் சொல்லவில்லை. கணக்கீடு செய்ய ஆரம்பித்தேன், எந்த அந்தரத்தில் திருமணம் நடக்கும் என்று. அவர் இடைமறித்தார். ஐயா, கணக்கெல்லாம் போட வேணாம், அந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, காதல் திருமணம் தான், போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு கல்யாணம் பண்ணிட்டான், எங்களுக்கே தெரியாது என்றார். கல்யாணம் ஆகி 4 மாதம் ஆகுது என்றார். சுக்கிரபுத்தியில் செவ்வாய் அந்தரத்தில் போலீஸ் ஸ்டேஷனிலே கல்யாணம் நடந்திருக்கிறது. ஜோதிடரை நம்பி வருபவர்கள் வாடிக்கையாளர்கள். வாடிக்கையாளர்களை ஜோதிடரும் நம்ப வேண்டும். ஆனால் இப்படியும் நடக்கும். அதை விடுங்க, என் பையன் ஜாதகத்தை வச்சு எனக்கு தொழில் ரீதியான பிரச்சனைகளை பாருங்கள், எப்போ நல்லா இருக்கும் பாருங்கள் அப்படி என்றார். அவருக்கு பலன் சொல்ல ஆரம்பித்தேன்.